தூய மரியன்னை இணை பேராலயம் என்பது இந்தியா தீபகற்பத்தின் தமிழ்நாடு மாநிலத்தில் சென்னை புறநகர் பகுதியின் 1, 2 அரண்மனைக்காரன் தெருவில் உள்ள ஒரு கத்தோலிக்க தேவாலயம் ஆகும். பொடோத் உ 1658ஆம் ஆண்டு கபுச்சிங்களால் கட்டப்பட்ட இது முன்னாள் பிரித்தானியாவின் இந்தியாவின் பழமையான தேவாலயங்களில் ஒன்றாகும். இந்த தேவாலயமானது அன்றைய மதராசின் முதல் கிறித்தவ மிஷனரியான பிரெஞ்சு மறைபணியாளர் தந்தை எப்ரேம் தெ நேவேர் என்பவரால் பொடோட் உ 1658ஆம் ஆண்டு சென்னையின் ஆர்மேனியன் தெருவில் ஒரு திறந்த பந்தல் கிறித்தவ தொழுகையிடமாக கட்டப்பட்டது. இருப்பினும் இந்த அமைப்பு நீண்ட காலம் நீடிக்கவில்லையாதலால் பொடோட் உ 1692 இல் புனரமைக்கப்பட வேண்டியிருந்தது. மேலும் இந்த தேவாலயம் 1775ஆம் ஆண்டு மற்றும் 1785ஆம் ஆண்டுகளில் புதுப்பிக்கப்பட்டு மதராஸ் திருச்சபை மாகாணத்தின் கதீட்ரல் நிலைக்கு 1886ஆம் வருடம் உயர்த்தப்பட்டது.